அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் ஊஞ்சல் இதழை படிக்க படிக்க வந்துள்ளேன். புதிய நண்பன். அது ஓர் அழகிய மலை கிராமம். அங்கு விடை விடுமுறைக்கு சென்றிருந்த பிரியாவிற்கு ஒரு குட்டி கரடியின் அறிமுகம் கிடைத்தது. இருவரும் தினமும் சேர்ந்து விளையாடுவார்கள். ஒரு நாள் அந்த குட்டி கரடியை தடவிக் கொண்டிருந்தாள். திடீரென குட்டி கரடி அவளின் கையை பிடித்து இழுக்க மலைப்பாதையில் வியப்போடு பின் தொடர்ந்தாள். பிரியா மூச்சிறைக்க மலை உச்சிக்கு வந்ததும் மலை உச்சிக்கு வந்ததும் அங்கே ஒரு பிரி பெரிய கரடியும் ஒரு குட்டி கரடியும் புற்களில் அமர்ந்திருந்தன. இது என் அம்மா, இது என் தங்கை பெருமையாக அறிமுகப்படுத்தியது. குட்டி கரடி பிரியா அவர்களை பார்த்து கையசைத்தாள். உனக்கு பசிக்குமே, நான் கிழங்கு கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு குட்டி கரடியும் தங்கையையும் அழைத்து கொண்டு அம்மா கரடி சென்றது. பிரியா தனிமையில் அந்த அழகிய இயற்கையை ரசித்து கொண்டிருந்தாள். அப்போது புதருக்குள் இருந்து சிவந்த கண்களுடன் ஒரு நரி பாய்ந்து வந்தது. பயத்தில் உறைந்து போனாள் பிரியா. அடுத்த நொடி எங்கிருந்தோ வந்த ஒரு பெரிய பன்றி நரியை முட்டி தள்ளியது. வலி தாங்க முடியாமல் நரி ஓடிவிட்டது. மூச்சிறைக்க திரும்பி வந்த அம்மா கரடி நடந்ததை அறிந்து பன்றிக்கு நன்றி சொன்னது. நம் நண்பர்கள் நன்றி எல்லாம் வேண்டாம் என்று சொல் சொல்லி கரடியின் அருகில் நெருங்கி அதன் ரோமங்களை தடவியது. பிரியாவும் பயம் நீங்கி பன்றியின் முதுகில் கை வைத்தாள். அன்று முதல் அந்த பன்றியும் பிரியாவும் புதிய நண் நண்பனானது. நன்றி.